യോമാരുടെ കയ്യിലിരിക്കുന്ന തല്ലോ ഞാൻ ചാവേ ഉള്ളു தெய்வமே உயிர் எடுதா பணியை எங்களுக்கு ஜீவிக்க போட தொடர்ந்து ஜெயிடா தெய்வமே ரெட்டி ரப்பிரி அம்மா துக்கம் போச்சடி அம்மா ரெட்டி பூடி என்ன கொஞ்சம் கட்டி பூடிடா இடத்துல சுகம் என்று அதிகம் கண்டு பிடிப்போம் கண்டு பிடிப்போம் அந்த இடத்துல நண்டு பிடிப்பேன் நீ பெண்ணுங்களை சவுண்ட்ல சம்சாரடா நீ ஷூட்டிங் ஆனது பாரு அம்மாரி ஓட்டம் என்ன ஓட்டி பேப்பர் எடுக்க விட்டு போய் அப்போ இருக்காசம்

மெசேஜ் நம்ம வீடு அவன் அம்மையிலே ஆடு அடிக்கிறதுக்கு மாதிரி வயிக்குல்ல அங்கே வீடல்

அவரை நம்ம களியாக்கணுக்கு அடிச்சுட்டு நம்ம அவர் மோசி வீட்டுல வேற கண்டன்ட் எனக்கு மனுஷன் பலவித முலையில் கேட்டிட்டு நீர் கொண்டு வச்சி போக நீண்டி போயருது எந்த பாரிய கஷ்டப்பட்டு தேச்சு வரக்கி வச்சிருந்தார் அவள் கல்யாணத்தில் போக வேண்டது அது எடுத்து கொண்டா வந்து அவள் வீட்டில் போகும்போது அவளுக்கு வெளியே களைப்பரம்

പണ്ടായിരുന്ന ഇപ്പൊ ഞാൻ ചവിട്ടി കൊല്ലുമായിരുന്നു ഊമ്പാരത്തിന് നൂറ് പ്രാവശ്യം വെറുതെ അട്ടയും കൂടുതലുള്ളവർ തന്നെ ഡ്യൂട്ടിയും വിളിക്കില്ല മിണ്ടായിരിക്കാൻ പറയു ചൊറഞ്ഞ് പറഞ്ഞു ഞാൻ മര്യാദത്തിന് ഓർഡർ നടക്കൂല എന്ത് കാര്യം അപ്പോ എന്നൊരുത്തനെ അവിടെന്ന് അടി കൊടിച്ചടാ അതൊക്കെ പോട്ടെ പൂരേന്ദ്രൻ എന്നെ കൊല്ലാ ഓടിക്കി പോട്ട ഉയിര് വടങ്ങി നീ ഓടിക്കോ ഹേയ് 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 ഇങ്ങനടാ വന്നേ എന്ത് എങ്ങേ പറയും ബേ അവന ആകെ ഒരു ജീല്ല നമ്മളെ അതുകൊണ്ട് അവനെ വെട്ട് കൊല്ലുന്നേ അണ്ണാ അണ്ണാ ഒരു പൈസ വെച്ചിട്ടോനാ നിങ്ങേ കണ്ടി വന്നിട്ടോനാ അണ്ണാ ഞാൻ കഷ്ടപ്പെട്ട് വന്നിട്ടോനാ പൂരേന്ദ്രൻ അണ്ണാ അണ്ണാ പൂരേന്ദ്രൻ അണ്ണാ കണ്ടോ